ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் விவசாயிகளுக்கு இலவச மினி டிராக்டர் வேளாண் துறை சார்பில் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது யார் யாருக்கெல்லாம் கிடைக்கும், எப்படி வாங்குறது அப்படிங்கிறத பற்றின ஃபுல் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்ப்போம். அதை பற்றி ஃபுல்லாக தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நம்ம சேனலில் எந்த வீடியோ போட்டாலும் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். தோட்டக்கலைத்துறை பண்ணை இயந்திரமயமாக்கல் திட்டத்தின் கீழ் விவசாயிகளுக்கு மானிய விலையில் மினி டிராக்டர் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்தின் கீழ் பயன்பெற விரும்பும் விவசாயிகள் உழவன் செயலி அல்லது உடுமலை வட்டார தோட்டக்கலைத்துறை அலுவலகத்தில் முன்பதிவு செய்து முன்னுரிமையின் அடிப்படையில் பயன்பெறுமாறு தோட்டக்கலைத்துறை உதவி இயக்குனர் அவர்கள் தெரிவித்துள்ளார். இந்த மினி டிராக்டர் மானியம் பார்த்திங்கன்னா டிராக்டர் மானியம், பெரிய டிராக்டர் வாங்குறதுக்கான மானியம் போலவே உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா நீங்கள் அந்தந்த வட்டாரத்தில் உள்ள தோட்டக்கலைத்துறையில் போயிட்டு அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணிவிட்டு சீனியாரிட்டி பேசிஸில் தான் உங்களுக்கு இந்த டிராக்டர்ஸை கொடுக்குறாங்க. இதுக்கு உங்களுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட land documents, Aadhaar card, ration card, சிறு குறு விவசாயி அப்படிங்கிற ஒரு சர்டிஃபிகேட், இது எல்லாமே இருந்தால் போதும், நீங்கள் இதுக்கு அப்ளை பண்ணிக்கலாம்.
நீங்கள் டைரெக்டாக அப்ளை பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் உங்கள் வட்டாரத்தில் இருக்கிற வேளாண் விரிவாக்க மையம் அல்லது தோட்டக்கலைத்துறையில் போயிட்டு இதுக்கு டைரெக்டாக அப்ளிகேஷன் வாங்கி அதுக்கான டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் அட்டாச் பண்ணி ஃபில் பண்ணி கொடுத்துடலாம். அல்லது நீங்கள் ஆன்லைனில் பண்ண விரும்புகிறீங்க அப்படின்னா உங்களோட உழவன் ஆப்லேயே போயிட்டு வேளாண் பொறியியல் துறை அல்லது தோ பண்ணை இயந்திரமயமாக்கல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது இருக்கும், அதில் போயிட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம்.
நீங்கள் இந்த ரெண்டு வழியில் எதில் அப்ளை பண்ணினாலும் உங்களுக்கு சீனியாரிட்டி பேசிஸில் உங்களுக்கான அறிவிப்பு வரும்போது உங்களுக்கு கால் ஃபார் பண்ணுவாங்க. இப்போதைக்கு இது பார்த்திங்கன்னா உடுமலை மா உடுமலை வட்டத்துக்கு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இது மாதிரி அந்தந்த வட்டத்திற்கு அப்பப்போ அனௌன்ஸ் பண்ணிகிட்டே இருக்காங்க. நீங்கள் எந்த ஏரியா அப்படிங்கிறத கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். உங்களோட ஏரியாக்கான அறிவிப்பு வரும்போது கண்டிப்பாக தெரியப்படுத்துகிறோம். ஸோ இன்றைக்கு இந்த வீடியோவில் விவசாயிகளுக்கு இலவச மினி டிராக்டர் பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.